2014ஆம் ஆண்டு நான் வந்து ஓயில் எடுத்துட்டு இருந்த டைம் எனக்கு வந்து இந்த மூவிஸ் செய்யறது, பாட்டு செய்யறது, ஆக்டிங் செய்யறது, அனௌன்ஸ்மெண்ட் செய்யறது எல்லாம் வந்து சரியான விருப்பம்.
நீங்க கஷ்டப்பட்டு
நாங்க கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை அது அவரோட படம்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டு வாய் பேசாத காது கேட்காத ஆக்களோட சேர்ந்து இந்த டிக்கெட் எல்லாம் வந்து விற்கிற போறதுல அப்படியே நாங்க டிக்கெட் வித்த காசு எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிட்டார். அவர் சொன்ன பேர் ஃபேக், அவர் சொன்ன கம்பெனி ஃபேக், அவர் இருந்து வந்தேன்னு சொன்ன இடம் ஃபேக், எல்லாமே வந்து ஃபேக். அந்த மூவி எடுத்த டிரெக்டர் நான் பேரை சொல்ல விரும்பல, அவர் இன்றைக்கு வரைக்கும் அந்த அண்ணாக்கு இன்னும் நடந்துட்டு அதால அவர் திருப்பி வரல இன்றைக்கு வரைக்கும் நம்பி கொண்டிருக்காரு. அம்மா மகமாரி தேவியே உன்னை நம்பாமல் நான் இருந்தால் பாவியே, பள்ளயம் ஏற்று நிற்கும் பள்ளைய பேச்சியே, பக்கத்துல நீயும் இல்ல வல்லவிக்கு சுதியும் இல்ல, கண்ணனுக்கு ராத இல்ல காதலிக்க வாழி புள்ள.
இது எவ்வளவு இது?
100 ரூபா. உப்புக்கு 50 ரூபா, பழத்துக்கு 50 ரூபா.
ஆனா இது வந்து தொண்டைக்கு இந்த கரல் மாதிரி இருக்கு.
விடிய இந்த பாட்டு பாடுவா.
உண்மையாவா?
இந்த வளவு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முந்திரியம் மரம் ஃபுல்லா இதுலயே தெரியுது பாருங்க. இங்க பாரு, இது பாத்திருக்கியா நம்ம ஊர்ல?
என்னது?
பாரு இங்க வா.
என்ன சவுண்டா?
தொட்டாச்சிருங்கி.
எங்கட வீட்டு இருக்கிறாரு.
தொட்டா சுருங்கிரும். மரத்துல இருந்து ஆஞ்சிருக்கேன் அப்படி கையில. இது வந்து தனியா பருப்பு மட்டும் என்ன?
முந்திரியம் பால் பட்டா கையெல்லாம் சுட்டு போடும், முகத்துல எல்லாம் காயம் வரும்.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, நம்மளோட பழைய காலத்து வீடுன்ற சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அடுத்த வீடியோ ஒன்று எடுப்போம். முந்திரியம்பழம் சீசன் ஆமா, முந்திரியம்பழம் ஆய வரட்டாம ஒரு கோல் ஒன்று வந்தது. அப்ப நம்மளோட ஃப்ரெண்டாக்கிட்ட கால் பண்ணி எல்லாம் செட் பண்ணி எடுத்துட்டு, அம்மாட ஃப்ரெண்ட் ஒரு ஆள்கிட்ட கால் பண்ணி செட் பண்ணி எடுத்துட்டு போய் கொண்டிருக்கோம். அங்க போயிட்டு முந்திரியம்பழம் எல்லாம் அஞ்சு சாப்பிட போறோம். எங்களுக்கு இந்த யூடியூப்ல வீடியோ எடுக்கிறத வந்து ட்ரிப் போற மாதிரி ஏன்னா போயிட்டு சாப்பிட்டு நாங்க வந்து நாங்க என்ன செய்யறோமோ அதை வந்து உங்கள்ட்ட அப்படியே வந்து காட்டுறோம். இப்போ ஒரு இடத்த போய் செட் பண்ணி வச்சு இப்படிதான் அப்படிதான் வந்து செய்யாம நாங்க எங்க போறோம் என்ன செய்யறோம்ன்றதை அப்படியே வந்து உங்கள்ட்ட காட்டுறோம். ரைட். அப்ப எனக்கு முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்னன்னு சொன்னா, நான் வந்து இந்த யூடியூப் ஏன் ஸ்டார்ட் பண்ண நான் தெரியுமா உங்களுக்கு?
நான் நினைக்கிறேன் நீங்க அந்த பாட்டுக்காக.
அது மட்டும் இல்ல, 2014ஆம் ஆண்டு ஜோய் நான் ஓயில் எடுத்துட்டு இருந்த டைம்.
ஓகே
இப்ப இதை வச்சு இந்த வயசை வந்து கெஸ் பண்ணிருவீங்க. 2014ஆம் ஆண்டு நான் வந்து ஓயில் எடுத்துட்டு இருந்த டைம் எனக்கு வந்து இந்த மூவிஸ் செய்யறது, பாட்டு செய்யறது, ஆக்டிங் செய்யறது, அனௌன்ஸ்மெண்ட் செய்யறது எல்லாம் வந்து சரியான விருப்பம்.
அந்த டைம் உங்களுக்கு அந்த கலையில ஒரு ஆர்வம்
என்ன சரியான விருப்பம் எனக்கு. அப்ப நான் வந்து என்ன செஞ்சேன்னு சொன்னா, அப்ப வந்து ஒரு மூவி ஒன்று எடுப்போம்னு சொல்லி போய் எடுத்தோம். அப்ப அந்த மூவி எடுத்த டைம் வந்து அந்த மூவில நான் ஒர்க் பண்றேன். எல்லாம் படம் எல்லாம் எடுத்து முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கேமராமேன்ட்ட தானே வந்து இந்த ஹார்ட் டிஸ்க் இருக்கும்.
ஹார்ட் டிஸ்க் இருக்குமோ?
அப்ப அந்த ஹார்ட் டிஸ்கை தூக்கிட்டு கேமராமேன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நான் வந்து எந்த படம் தான் அதுன்னு சொல்லி அவர் கேமராமேன் தூக்கிட்டு போயிட்டார் ஹார்ட் டிஸ்க்.
நீங்க கஷ்டப்பட்டு
நாங்க கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை அது அவரோட படம்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டார்.
ஐயோ
அப்ப கடைசி எண்டிங் வந்து அந்த படத்துல முடிவடல. அப்ப உங்களோட படம் தானே நீங்களே முடிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி அதை விட்டுட்டு வேற ஒன்றுமே செய்யலாது. அப்ப விட்டுட்டு
கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. நீங்க இப்ப இந்த படம் வந்து எவ்வளவு காலம் வந்து கஷ்டப்பட்டு எடுத்தீங்க?
கிட்டத்தட்ட 3-4 மாசம் கஷ்டப்பட்டு எடுத்தது. ஒரு ஷார்ட் பிலிமுக்கு 3-4 மாசம் கஷ்டப்பட்டு எடுத்தது.
3-4 மாசம். எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க?
செலவுன்றது குறைவு தான் ஜோய். அப்ப எங்களுக்கு
அப்ப உங்களுக்கு ஒரு பர்சனலா ஒரு செலவு போயிருந்தேன்.
செலவண்டு இல்லை என்று சொன்னா எப்படி சொல்ற, நாங்களே வந்து எங்களுக்கு ஏழுமானதை செஞ்சு எங்கட போன்லயே வந்து எடுத்து கேமரா கோட பண்ணி எடுக்கிறது எல்லாம் வந்து ஸ்பான்சர்ஸ் எடுத்து அப்படி இப்படிதான் செஞ்சேன்.
ம் ம் ம்
அப்ப வந்து எங்களால எடுக்கலாம் போயிட்டு அவர் கொண்டு போயிட்டார். அதுக்கு பிறகு வந்து உனக்காகவே என்று சொல்லி ஒரு மூவி வந்து செய்யறோம். அதுல பாட்டெல்லாம் வந்து செஞ்சாச்சு. அது முடிக்கிற டைமுக்கு வந்து ஒரு ஆள் வார யாழ்ப்பாணத்துல இருந்து, அதாவது அவர் சொன்னது நான் யாழ்ப்பாணத்துல இருந்து வாரேன் என்று சொல்லி, ஆனா அவர் சொன்னது வந்து ஃபேக்.
யாழ்ப்பாணம்.
இப்ப நான் இந்த கதையை சொல்லி முடிக்கக்குள்ள உங்களுக்கு வந்து தெரியும். அப்ப அவர் வந்து சொல்றார், நான் ஜெஃப்னாவில இருந்து வாரேன், நான் ஒரு IT company வச்சிருக்கிறேன், என் பேர் வந்து ஆதி, 2-3 இப்ப பர்டிகுலர்ல வந்து 2-3 IT company வந்து ஸ்டார்ட் பண்றதுக்காக வந்திருக்கிறேன். அப்ப நான் வந்து இங்க வந்து ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்றேன்.
ம்.
அந்த மியூசிக் ப்ரோக்ராம்ல வந்து அந்த ஃபிளைங் லேண்டன்ஸ் என்று சொல்லுவாங்க தெரியுமா, மேல வந்து போய் பறந்து அந்த விளக்கு மாதிரி பத்தி கொண்டு போகும் தானே, அந்த நடுவுல வச்சு பத்தி கொண்டு போவோம்.
அதாவது விசாக் கூடு மாதிரி இருக்கு, நடுவில் ஒரு இதை பார்த்தோன்னா மேல பறகு
அதை வந்து மேல விட்டுட்டு அந்த மியூசிக் ப்ரோக்ராம் நடக்கிற டைம்ல வந்து அதை வந்து மேல விட்டுட்டு அந்த டைம்ல உங்களோட மூவியை வந்து ரிலீஸ் பண்ணுவோம்.
லான்ச் பண்ணும்.
அப்ப நாங்க வந்து படம் பண்ணா பைத்தியம், பாட்டு செய்யறேன்னு சொன்னா பைத்தியம், அந்த வயசுல அப்படி இருக்கக்குள்ள எப்படி ஒரு ஆள் வந்து சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
எனக்குன்னு சொன்னா சரியான சந்தோஷமா இருக்கும்.
அதே அளவு சந்தோஷத்தோட அதே மாதிரிதான், அதே மாதிரி அதே அளவு உங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து தெரிஞ்சிருக்கும்.
இரவில நித்திரையே வராது, இப்ப விடியும் என்ற மாதிரி இருக்கும். ம். சந்துரு
சந்துரு நான் மத்தாக்கள பேர் வந்து சொல்ல விரும்பல. ஆனா சந்துரு அப்ப வந்து இப்ப நான் சந்துரு என்னோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட், பர்டிகுலர்ல வந்து கிளாஸ்மேட்.
கிளாஸ்மேட்
அப்ப நல்ல ஒரு ஆக்டர், நல்ல ஒரு அந்த அந்த ஃபீல்டுல வந்து பேஷனேட் ஆன ஒரு ஆள், அவனுக்கு விருப்பம், சரியான விருப்பம்.
எஸ்.
அப்ப எங்களுக்கு வந்து அந்த டைம்ல இது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அப்ப அதை செய்வோம்னு சொல்லி செய்யறதுக்கு போயிட்டு டிக்கெட் எல்லாம் வந்து விற்கிறோம். இந்த டெஃப் ஆக்கள், டம்மாக்கள், டெஃப் அண்ட் டம்மாக்களோட சேர்ந்து அந்த வாய் பேசாத காது கேட்காத ஆக்களோட சேர்ந்து இந்த டிக்கெட் எல்லாம் வந்து விற்கிறோம். வித்து முடிஞ்சு அந்த ப்ரோக்ராம் நடக்கும் என்று சொன்ன டேட்டுக்கு முதல் நாள் வந்து இந்த ஆதி என்று சொல்லப்படுற அந்த நபர் அவர் வந்து சொல்றார், நான் வந்து எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, அவசரமா நான் அவருக்கு ஜஃப்னா போகணும்னு சொல்லி.
ஆதி என்று சொல்ற அந்த நபர்னா ஆர்டிஸ்ட்.
நான் சொன்ன ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட செஞ்சு ஆர்டிஸ்ட் இல்ல, அந்த ரிலீஸ் பண்ணி தாரேன்னு என்று சொல்லி ஒரு ஆள் வந்து வரேன்னு சொல்லி சொன்ன அவர்.
சரி சரி சரி.
அப்ப அவர் வந்து சொல்றார், இப்படி அம்மாவுக்கு வந்து சுகம் இல்லை, நான் கொஞ்சம் அவசரமா போயிட்டு நாளைக்கு காலையில வந்துடுவேன்.
ம்.
அப்ப நாங்க நம்புறோம் என்ன, அவர் அவ்வளவு நம்புறோம். அப்ப அவர் போனவர் போறதுல அப்படியே நாங்க டிக்கெட் வித்த காசு எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிட்டார்.
எவ்வளவு காசு கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட அந்த டைம்ல ஒரு 7 லட்சம் 8 லட்சம் ரூபாய் கூட. அந்த டைம்ல 2014ஆம் ஆண்டு 7 லட்சம் 8 லட்சம்ன்றது இப்ப டாலர் ரேட் கூடி குறைஞ்சாலும் நமக்கு இந்த ரேட் போகுது.
ஆ. ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, 7 லட்சம் 8 லட்சம் எனக்கு தெரிஞ்சு 10 லட்சத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்ப அந்த காசை வந்து அவர் அடிச்சுட்டு போயிடுறாரு. அப்ப போனதுக்கு பிறகுதான் நாங்க அவ்வளவு தூரம் போனது.
ம்.
அடுத்த நாள் போன் பண்ணி இந்தியாவுல அந்த வரப்போறாங்கன்னு சொன்ன ஆர்டிஸ்ட போன் பண்ணி கேட்டா இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியான்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ my God, அவ ஃபுல்லா ஃபேக்.
அப்ப ஃபுல்லா ஃபேக்.
ஃபுல்லா.
அவர் சொன்ன பேர் ஃபேக், அவர் சொன்ன கம்பெனி ஃபேக், அவர் இருந்து வந்தேன்னு சொன்ன இடம் ஃபேக், எல்லாமே வந்து ஃபேக். அவர் ஒரு போட்டோ கூட எங்கிட்ட இல்ல. அந்த அளவுக்கு எங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிருக்காரு. ரெண்டா இப்ப நாங்க இந்த விஷயத்துல வீக்கெண்ட் சொல்லி தெரிஞ்சிருக்கு. அதாவது மியூசிக்ண்டா மூவி டிரெக்ட் பண்றேன்னு சொன்னா வீக்கெண்ட் சொல்லி தெரிஞ்சு எங்களை அட்டாக் பண்ணிருக்காரு.
அதாவது இப்ப உங்களோட அந்த ஆசையே அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு.
அவருக்கு சாதகமா பயன்படுத்திருக்காரு. அப்படி யூஸ் பண்ணி அவர் அடிச்சுட்டு போனதுக்கு பிறகு கூட அந்த மூவி எடுத்த டிரெக்டர், நான் பேரை சொல்ல விரும்பல, அவர் இன்றைக்கு வரைக்கும் அந்த அண்ணாக்கு இன்னும் நடந்துட்டு அதால அவர் திருப்பி வரல இன்றைக்கு வரைக்கும் நம்பி கொண்டிருக்காரு. இன்றைக்கு வரைக்கும்
அவ அதான் மென்டலி அப்செட் மாதிரி இருக்கிற அப்படியோ.
மென்டலி அப்செட் இல்ல, அவர் நம்புறாரு. அவர் சொன்ன பொய் எல்லாத்தையும் வந்து அவரால் நம்பிக்கொள்ள எழுதல, துரோகம் நடந்தன்றதை நம்ப எழுதல.
அதாவது இவர் செஞ்ச அந்த துரோகத்தை அவரால் நம்பிக்கொள்ளலாம்.
இன்றைக்கு வரைக்கும் அவர் நம்பிக்கொண்டிருக்காரு.
ஏதோ நடந்துட்டு.
ஏதோ நடந்துட்டு அவர் போனவர்கிட்ட யாரோ அடிச்சுட்டு போயிட்டாங்க, இல்லாட்டி அவருக்கு என்ன நடந்துட்டு அது என்று சொல்லி அவர் நம்பிக்கொண்டிருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இதை தாண்டி தான் நாங்க வந்து நாங்க. இதை ஏன் நான் இடத்துக்கிட்ட சொல்ல விரும்பினான்னு சொன்னா ஜோய், எல்லாரும் வந்து யூடியூப் செய்றீங்க, என்னடா கிடக்கப்பட்டவனெல்லாம் யூடியூப் செய்றீங்க, என்னடா காசுக்காக யூடியூப் செய்றீங்கன்னு சொல்லக்குள்ள மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ம். கவலையா இருக்கு.
நம்ம அந்த மீடியா ஃபீல்டுக்குள்ள ஏன் வந்தோம்
நமக்குரிய ஒரு இடத்தை பிடிக்கணும்.
அண்ட் உண்மையா சீரியஸா எனக்கு நான் சும்மா ஒரு சின்ன ஒரு பீஸ் வந்து சொல்றேன் பாருங்க. வணக்கம் அன்பு உறவுகளே, அனைவரையும் இந்த மாலை பொழுதில் வந்து சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்படி என்னால கதை கேளும் விளங்குதா?
வயசு மனுஷன் மாதிரி ஆக்கிறீங்க. தட்டு திடீர்னு நான் பாக்குறேன், நான் இப்படி கார்ல இருக்கிறேன், திடீர்னு இப்படி வாங்க, என்னடா வயசு மனுஷன் வந்துட்டான்.
இல்ல அனுசனம் இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து ஒரு பயங்கர கட்டிக்காரன், அதால எனக்கு கனெக்ட் ஆகும் அனுசனோட டக்குன்னு.
ஓ எஸ் எஸ்.
அப்ப இது வந்து இப்படி அனௌன்ஸ் பண்றதுக்கு வந்து ஏழும்.
இப்ப நீங்க சரி ஒரு விஷயத்தை வந்து நீங்க சொல்ல மக்களுக்கு இப்ப கதையும் பாப்போம், நல்லா இருக்கு
அதான் அதான் சொன்னேனே நான் வந்து இப்ப அனௌன்ஸ் பண்றது வந்து அந்த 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 இதுலயே வந்து கதை கேளும்.
கதைக்கு.
அதாவது இப்போ ஒரு ப்ரோக்ராம்னு சொன்னா இன்னும் சொற்ப வேளைகளில் இந்த நிகழ்வானது ஆரம்பிக்க இருக்கின்றது அன்பு உறவுகளே என்று அப்படி கதை கேளும். அடுத்தது வந்து நேரம் காலை 9 மணி. இன்றைய நிலாச்சோறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைவரையும் இன்று 9 மணி வரை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறோம். இப்படியும் கதை கேளும். அப்போ ஒரு ஒரு
என்னடா டேய், இங்க இதுல உண்மையான பகுதி என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட நான் வந்து இவனோட ஒரு வருஷம் 2 வருஷமா இப்ப வந்து ஃப்ரெண்ட், நானா கிளாஸ்மேட் பெச் தான் இருந்து. அதுக்கு பிறகு வந்து நாங்க வந்து அந்த அந்த பொண்டா வந்து ஆனது யூடியூப் ரைட்.
யூடியூபால
அதுக்கு பிறகு தான் வந்து எனக்கு இவனை தெரியும். அப்ப ஒரு வருஷமா இவனுடைய டிராவல் பண்ணி கொண்டிருக்கேன். இவ்வளவு திறமை இருக்குன்றதே எனக்கு இப்ப தெரியும்.
ரைட். நான் சொல்ல வரேன், மிச்சத்தை சொல்ல வரேன். அப்ப இது வந்து விருப்பம். சரி, அனௌன்ஸ்மெண்ட் செய்யறது அது எல்லாம் வந்து விருப்பம். அதாவது ஒரு ஒரு மூவி, ஒரு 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 ஷோவை வந்து ஹோஸ்ட் பண்றது விருப்பம். அதுக்கு அடுத்தது வந்து பாட்டு பாடுறது நிறைய விருப்பம்.
பாட்டு பாடு.
இப்ப பாட்டுன்னு சொன்னா வந்து நானே கம்போஸ் பண்ண ஒரு பாட்டு, முதலாவது பாட்டு, நான் முதலாவது லைஃப்ல கம்போஸ் பண்ண பாட்டு. அதாவது நானே இசையமைத்து நானே எழுதின பாட்டு, நானே கம்போஸ் பண்ணி நானே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிச்சு அத்தனை நானே செஞ்சு உருவாக்குன ஒரு பாட்டு. மாரியம்மாள் என்ற ஒரு சாமிக்காக ஒரு பக்தி பாட்டு தான். பர்டிகுலர் பொறுத்த வரைக்கும் என்ன சினிமா அந்த அளவுக்கு இல்ல. சோ நாங்க வந்து பக்தி பாட்டு தான் எழுத வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து முதலாவது ஒரு பாட்டு பக்தி பாட்டு வந்து எழுதுறேன். அம்மா மகமாரி தேவியே, உன்னை நம்பாமல் நான் இருந்தால் பாவியே, தாயே என்று நான் இருக்க வாயே என்று நீயும் சொல்ல, மாயே லோக மாயே என்று சேயோ நானும் பாடி நிற்க. இது வந்து நான் எழுதின பாட்டு, நானே கம்போஸ் பண்ண பாட்டு.
இந்த எனக்கு என்ன அதிசயம்டா, இந்த இருக்கிற சின்ன உடம்புக்குள்ளேயா இவ்வளவு பெரிய குரல் வருது.
<laughs> ரைட், இது ஒரு பாட்டு. அடுத்தது உங்களுக்கு எல்லாம் நிறைய நிறைய ஃபேமஸா போன வந்து பாட்டு வந்து இந்த பேச்சியம்மன் கோயில் எரிஞ்சது. அந்த கோயில் எரிஞ்ச டைம் வந்து அதுவும் நானே எழுதி ஒரு பாட்டு வந்து கம்போஸ் பண்ணியிருந்தேன்.
நாவல் கூடானே, நாவல் கல்லடி கல்லடி.
கல்லடி உப்போடை பேச்சியம்மன் ஆலயத்துக்கு வந்து நான் வந்து அந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அந்த பாட்டு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து, பள்ளயம் ஏற்று நிற்கும் பள்ளைய பேச்சியே, அக்கினி ஏற்று நீயும் காட்டினாய் காட்சியே, அனல் கோலம் காணத்தானோ உனை நாடி ஓடினேன், அலங்கார கோலம் மீண்டும் காட்டுவாயாச்சியே, அலங்கார கோலம் மீண்டும் காட்டுவாயாச்சியே. இதுவும் நான் கம்போஸ் பண்ணி நானே எழுதின பாட்டு. அப்ப பக்தி பாட்டு மட்டும் தான் நான் கம்போஸ் பண்ணிருக்கேன்னு கேட்டா, அடுத்தது வந்து ஒரு சினிமா பாட்டு. முதல்ல நான் சொன்ன உனக்காகவே உந்தன் காதல் தேடின்னு சொல்லி ஒரு பாட்டு உண்டு. அதுல வந்து ஒரு சின்ன வரி ஒன்று படிக்கிறேன். பக்கத்துல நீயும் இல்ல, பல்லவிக்கு சுதியும் இல்ல, கண்ணனுக்கு ராத இல்ல, காதலிக்க வாடி புள்ள, நெஞ்சுக்குள்ள நீதான் புள்ள, உனக்குன்னு வருவேன் புள்ள, வனத்துல நீளம் இல்ல, உன்னை தாண்டி ஏதும் இல்ல. எப்படி இருக்கு?
சூப்பர்.
செம்மையா இருக்குடா.
இதுவும் வந்து கம்போஸ் பண்ணது, லிரிக் ரைட் பண்ணது வந்து நான்.
இல்லடா, நீ உண்மையாவேடா டேலண்டட்ரா, உண்மையாவே டேலண்டட் பாய்.
அப்ப நாங்க வந்து எங்களோட ஒரு திறமையை வெளிப்படுத்தணும்ன்றதுக்காக தான் வந்து இந்த யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிச்சது.
எஸ்.
இந்த அனௌன்ஸ் பண்ற திறமையா இருக்கட்டும், இந்த
அதாவது இப்படி இப்படி இப்ப என்ன பிரச்சனை யூஸ்டன், இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லணும் என்னண்டா, இப்ப யூடியூப்ன்றது வந்து ஒரு ப்ரொஃபஷனலா வந்து எல்லாரும் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து இப்ப வந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து இதை வந்து செய்யறதுனால இதுல ஒரு இது ஒன்றும் இல்லாம போகுதுன்னு.
இல்லாம போகுது. எஸ்,
இப்ப என்னத்துக்கு இந்த யூடியூப் செய்யறோம் என்ற ஒரு இதுவும் இல்லாம போகுது.
என்ற ஒரு நோக்கம் இல்லாம செய்யப்படுறதாலதான் அந்த பிரச்சனை எல்லாம் வந்து இல்ல. உண்மையா வந்து நாங்க இப்படி ஒரு இதுக்கு வரணும் நிறைய பேர் செய்யறாங்க.
எஸ்.
அவங்கள பாராட்டணும், உண்மையதான்.
பாராட்டணும். அப்ப அப்படி செஞ்சு கொண்டு போகக்குள்ள ஜோய், எனக்கு வந்து இந்த பாட்டு செய்யணும், அடுத்தது வந்து இந்த அனௌன்ஸ் பண்ணணும், அடுத்தது மூவிஸ் செய்யணும், மூவிஸ்ல ஆக்ட் பண்ணணும்ன்றதெல்லாம் தாண்டி இந்த யூடியூப் மூலமா ஏர்ன் பண்ணணும்ன்ற விஷயம் எனக்கு தெரிய வருது. அதாவது ஏர்ன் பண்ணலாம்ன்ற விஷயம் வந்து எனக்கு தெரிய வருது.
சரி.
அப்ப நான் யோசிக்கிறேன், நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம இன்னொரு ஆள் சொல்லி இன்னொருத்தர் செஞ்சதில்ல, நம்ம மிருதங்கம் வாசிக்கிறது, பேட் வாசிக்கிறது, பாட்டு படிக்கிறது, இப்படி வேற இதுகள் இருந்தாலும் இது மூலமா வந்து ஏர்ன் பண்ணலாம்ன்ற ஒரு விஷயத்த வந்து நான் தெரிஞ்சு கொள்றேன்.
ஓ
அப்ப நமக்கு பிடிச்ச வேலை, நம்மளோட ஒரு ஃபீல்டுல இருக்கிற வேலை, நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு இதுலயே வந்து நம்ம முன்னுக்கு வரலாம், அது மூலமா கொஞ்சமா ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லக்குள்ள அதை செஞ்சு பாக்குறது பிள்ளையா ஜோய்?
நோ வே. அவங்களுக்கு வந்து நீங்க உங்களோட ஹார்ட் ஒர்க்கு வந்து யூடியூப் பே பண்ணுது.
பிள்ளை இல்லை தானே? யூடியூப் பே பண்ணும்ன்றது எனக்கு அப்பதான் தெரிஞ்சது.
அடுத்தது வந்து இப்படித்தானே யூஸ். இப்ப யூடியூப்பை வந்து நம்ம ஆன் பண்ணி வச்சுட்டுடா 4 சிவத்துக்குள்ள வந்து வீடியோ போட்டாலோ இல்லாட்டி சும்மா ஒரு கண்டென்ட் போட்டாலும் காசு வர போறதும் இல்லை, மோனிடைசேஷன் ஆக போறதும் இல்லை.
ம் ம் ம்
உண்மையாவே யாருக்கு திறமை இருக்கோ, இப்ப திறமையை பொறுத்தவரையில இப்படித்தான். இப்ப யூடியூப் செய்யற எல்லாருமே உண்மையா திறமையை சாலிகள் தான், சரியா?
ம்
இப்ப அவங்களோட வீடியோ வந்து ரீச் ஆகணுமே, ரீச் ஆகணும்.
ம்
அடுத்து வந்து மக்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கணுமே, அப்பதான் அந்த யூடியூப் பயணத்தை வந்து அவங்க தொடர்ந்து வந்து செய்யலாம்.
பிடிச்சிருக்கும். ம் ம் அப்படிதான் வந்து இந்த ஃபீல்டை வந்து ஆரம்பிச்சது.
அப்ப அது ஒரு திறமை தானே.
அதுல எனக்கு அந்த யுதி ஒர்க்ஸ்ன்ற சேனல் 5 வருஷத்துக்கு முதல் ஸ்டார்ட் பண்ணது. நான் இதுல போட்டு விடுறேன். எனக்கு போன கிழமை மெசேஜ் வந்து இருந்தது, 5 years birthday ஆகுது
ஆமா, அப்ப கேக் ஒண்ணு வெட்டணுமா பவித்ரன்?
வாக்கக்குள்ள. என்னன்னா அதுல அந்த சேனல்ல எனக்கு அவ்வளவு ஏர்னிங்ஸ் வரல ஜோ, உண்மையா சொல்ல போனா.
கேக் வெட்டணுமா? ஏனிஸ் வரல,
ஏர்னிங்ஸ்ன்றதை தாண்டி வியூஸ் வந்து வரல எனக்கு பெருசா. அப்ப அது பழைய சேனலா இருந்ததால எனக்கு அது நான் விட்டு விட்டு எனக்கு இப்படித்தான் செய்யணும்ன்ற ஐடியா வந்து இருக்கல.
இருக்கல இருக்கல.
இப்படித்தான் செய்யணும், இத்தனை வீடியோஸ் வந்து போடணும், இவ்வளவு நேரத்துக்கு மேல வீடியோ இருக்கணும்ன்றதெல்லாம் எனக்கு ஒருத்தரும் சொல்லி தரல. அப்ப வீடியோ எடிட் பண்றது கூட நானா படிச்சு கொண்டது.
எல்லாம் எடிட்டிங் நீ ஏன் படிச்சு?
எப்படி ரெக்கார்ட் பண்ணணும், ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்றது எப்படின்றது, அடுத்தது வீடியோ எடிட் பண்றது எப்படின்றது எல்லாமே வந்து நானா தேடி ஒரு ஒரு இடமா போய் கேட்டு யூடியூப்ல பார்த்து தான் நான் வந்து படிச்சு கொண்டது. அப்ப அப்படி படிச்சு கொண்டு போக்குள்ள இன்றைக்கு வந்து ஒரு வீடியோ வந்து நாங்க தனியா செஞ்சு ரிலீஸ் பண்ற அளவுல இருக்கிறோம். அப்ப இப்பதான் இந்த சேனலை வந்து செஞ்சு இப்ப யுதி vlogsன்ற சேனலை புதுசா வந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களோட எங்களால கண்டெக்ட் பண்ண முடியுது. எனக்கு இதுக்கு முதல்ல இந்த அளவுக்கு வியூஸ் எல்லாம் போனதே இல்லை. ஓகே, அப்படியே வந்து நாங்க கதாச்சி கதாச்சே வந்து நான் முன்னுக்கு சொன்ன மாதிரி அந்த முந்திரியம்பழம் ஆயிரது வந்து வந்துட்டோம். அப்ப இந்த வீடியோ வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, நான் கொஞ்சம் எமோஷன் ஆயிருப்பேன் சில நேரம். ஏன்னா என்ன அப்படிதான் வந்து நாங்க கஷ்டப்பட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ கொஞ்சம் எமோஷன் ஆயிருப்பேன். இந்த எமோஷன் அப்படி எடுத்து விட்டுருவோம்.
விட்டுருவோம்.
இப்ப நம்ம வந்து பண்ணா அந்த முந்திரியம்பழம் வந்து ஆயிரத்துக்காக போக போறோம்.
எஸ், கால் பண்ணணுமே.
அப்ப இவடத்துக்கிட்ட போய் இனிதான் நாங்க அந்த அவரை கோல் பண்ணி அவர் இடத்தை வந்து கண்டுபிடிக்கணும்.
எடுங்க எடுங்க, கால் பண்ணு.
இதோட வந்து இதை முடிச்சிட்டு முந்திரியம்பழம் ஆயிரத்துல வந்து கண்டினியூ பண்றேன்னா இதை பத்தி காய்ச்சி கொண்டு வந்த முந்திரியம்பழம் இப்போ வந்து சீசன் போவோம் போய் சாப்பிடுவோம்ட்டு வந்த. அப்ப வரக்குள்ளதான் வந்து அம்மாட ஸ்கூல்ல படிப்பிச்ச பிரின்சிபல் தட்சிணாமூர்த்தி சார் வந்து சொன்னார், இங்க வந்து முந்திரியம் பல என்ன சொல்ல செய்கையாளர் சங்க தலைவர் என்ன செய்கையாளர் சங்க தலைவர் வந்து ஐயா தானா. அப்ப ஐயாட்ட இதை பத்தி கொஞ்சம் கேட்டீங்கன்னு சொன்னா விளக்கமா வந்து சொல்லுவாருன்னு சொல்லி அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் ஐயா. அந்த முந்திரியம்பழ செய்கையாளர் தலைவர்ன்றா என்ன, என்னத்துக்காக உங்களை தலைவரா வச்சிருக்காங்க?
அது மரமுந்திய செய்ய தலைவராக வச்ச நான் இல்லை தலைவர்.
இப்ப இல்ல இருந்த நீங்க.
ஓ, இப்போ முதல் நான் முதல் இருந்த ஆட்கள் அவங்க செத்தாங்க.
ஓகே. ஆ சரி சரி சரி.
ஏனம்பமூர்த்தி பிறகு இப்போ தலைவர் இப்போ எங்கடம் வைவு இப்போதான் இப்போ செயலாளர்.
ஆ ஆ ஆ அவ செயலாளராக இருக்கிறேன்.
ஓ மரம் முந்தைய கொடுத்தவன செயலாளர் இப்போ அவன் தான்.
ஓகே ஓகே. என்ன செய்யறது என்றா ஆஞ்ச முந்திரிய கொண்டு வந்து கொடுக்குற அப்படியா இல்லாட்டி?
இல்லை அதே மாதிரி இல்லை, இந்த முந்திரி மரத்துக்கு இப்போ வளவுக்கார ஆட்களுக்கு
ஆ ஓகே.
கம்பி கொடுக்குற, போஸ்ட் கட்டை கொடுக்குற, இதுகளை தான் வருவாங்க.
ம். ஆ
மரம் முந்தியை கொடுத்தாவணும்.
ஆ ஓகே.
ஓ தந்தா அதுகளை செய்கிறேன். இப்போ மரம் முந்தியத்துக்கு இதால் ஒன்றுமே தாராங்க இல்லை
ஆ அவங்க அந்த கூட்டுத்தாவனத்தால தாரதை பெற்று கொடுக்கறது தான் எங்களோட வேலை.
எங்கட வேலை.
ஓகே.
ஓ மற்றது அவரவர வளவுக்குள்ள அவங்க பணம் எடுத்து பழத்தாஞ்சி வியாபாரி மாதிரி கொடுப்பாங்க.
இப்போ எவ்வளவு போகுது
இப்போ ஒரு பழம் 5 ரூபா போகுது.
பழமா அந்த பருப்புக்குரிய காசை சொல்றீங்க?
பருப்பு இப்போ 800 ரூபா போகுது கிலோ. ஓ ஓ ஓ ஓ பருப்பு 800 ரூபா போகுது கிலோ.
கிலோ 800 ரூபா போகுது பருப்பு. ரெண்டாவது உடைச்சி அந்த செஞ்ச பிறகு ஆ காஞ்ச பருப்பா கொடுத்து விடுறதா அதை வறுத்துருக்கிறெல்லாம் அவங்க
இல்லை இல்லை, பச்சை பருப்பாக கொடுத்து விட்றான், காஞ்ச பருப்பு. ஓ காய வச்சு அவங்க வர்றது அவன் தட்டி கொண்டு இப்போ ஒரு கிலோ 3000 ரூபா விற்காங்க.
ஒரு கிலோ 3000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு கிலோ 800 ரூபாய்க்கு இங்க இருந்து கொடுத்து அதை தட்டி வேலையெல்லாம் செஞ்சு கடைசியா வந்து பருப்பை முந்திரி நம்ம சாப்பிடக்கூடிய பருப்பை வந்து வரக்குள்ள 3000 ரூபா ஒரு கிலோ வந்து சொல்லி அந்த அளவு வந்து வருது.
3000. இந்த வருஷம் கூட விற்பாங்க அவங்க. இப்போ இந்த வருஷம் 4000 ரூபா விற்பாங்க. ஏன்னா பருப்பு இல்லை, விலை கூட.
ஏன் ஏன்?
இப்போ 700 ரூபா பருப்பு விற்கக்குள்ள 3000 விற்றவங்க.
ஆ ஆ இப்போ 800 ரூபா.
இப்போ 800 900 போகுது.
ஆ
அப்போ 4 கிலோ பருப்பு தட்டினா தான் 1 கிலோ வரும்.
அந்த அந்த விலையை எப்படி நிர்ணயிக்கிற? அந்த இப்போ இதுக்கு இவ்வளவுதான்ன்றது.
அது 4 கிலோ பருப்பு தட்டினா 1 கிலோ வரும்.
ஓகே. இல்ல இப்ப நான் கேட்கிறேன், ஒரு கிலோ முந்திரிக்கு இவ்வளவுதான் விலை, அதாவது இப்ப பருப்புக்கு 800 ரூபா 900 ரூபான்றதை எப்படி நிர்ணயிக்கிறாங்க?
அது அவங்களே வேண்ட வியாபாரி மாதிரி வந்து ஒரு நாளைக்கு 800 வாங்க, ஒரு நாளைக்கு 800 சொல்லுவாங்க.
வேண்டாக்கள் தான் நான் சொல்றது.
அதை சொல்கிறேன்.
அதாவது வேண்டி கொண்டு போய் வெளியில கொடுக்குறாக்கள் தான் அதுல விலையை நிர்ணயிக்கிறது.
அது விலைன்னு நினைப்பாங்க செய்கிறாக்கள்.
அப்ப செய்யறாக்கள் நிர்ணயிக்கிறது இல்லை, தோட்டம் செய்யறாக்கள் இல்ல.
அவங்க
அப்ப அவங்க சொல்ற விலைக்கு அவங்க கொடுத்து போட்டு போறதா?
அவங்க அவங்களோட சாமானை எடுத்து மொத்தம் வச்சு கொடுப்பாங்க பருப்பு.
ஓகே, மொத்தமா கொடுப்பாங்க.
ஓ ஓ சில கூட கொண்டே வித்துருவாங்க.
ஓகே. இப்ப இந்த வருஷம் எப்படி போகுது முந்திரி வருதா?
இந்த வருஷம் காய்க்கல் முந்தி இந்த மழை வெயில் தொடர்ந்து மழை பெஞ்சதால பூவெல்லாம் கருகி போயிடுது.
ஏன் அதால வந்து காய்க்கல. நாங்க வந்து வலிக்கிட்டு வந்தது என்னண்டா, போவோம் முந்திரியம்பழம் வாங்கி சாப்பிடுவோம், அப்படியே வந்து செய்வோம். அப்படி இதுக்குள்ள எங்கேயாவது சாப்பிடலாமா, போய் பார்க்கலாமா?
பழம் போய் சாப்பிட்றோன்னா ரோட்டு வழி விற்கிற ஆட்கள் தான் போய் சாப்பிடணும். நம்ம ஆஞ்சி சாப்பிட்றதுக்கு
ஆஞ்சி சாப்பிட்றதுக்கு என்ன எங்கட தோட்டம் ஒன்று இருக்கு ஐயா களுவாஞ்சிக்குடியில.
ஆ ஓ வந்தாச்சு மேடம்.
ஆனா அங்கேயும் காய்க்கல என்னன்னு சொல்றாங்க. களுவாஞ்சிக்குடியில, களுவாஞ்சிக்குடி அந்த சித்தானா குட்டி இது கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கு, அங்கேயும் காய்க்கல.
இப்போ இந்த நேரம் சார் பழம் ஆஞ்சி வியாபாரியை கொடுத்துருவாங்க.
ம்
போனால் கருங்காய்களை கொண்டு நிற்க அதுகளை ஆஞ்சி சாப்பிட.
ம்
இப்போ ரோட்டில் வியாபாரி மாதிரி இருப்பாங்க, பழத்தை பண்ணி சாப்பிடலாம்.
ஆ ஆ அப்பளதான் செய்யலாமா?
ஓ பிறகு தோட்டத்துகளில் போட்டால் வெயில் வழியாக அலைஞ்சு தெரியும்.
முந்திரியம் பழம் எவ்வளவு போகுது கிலோ?
கிலோ இல்லை, அது உருப்படி கணக்கு. ஒன்று ஒன்று இப்போ அவங்க வந்து 5 ரூபா 6 ரூபா எடுக்காங்க.
ஒன்று கொண்டுக்கு எவ்வளவு போகுது? இப்ப விற்கிறாங்களா அப்படிதான் விற்பாங்களா?
விற்கிறார்கள் 10 பழம் போட்டு 100 ரூபா விற்காங்க.
10 பழம் போட்டு 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, பரவாயில்ல.
10 பழம் போட்டு 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஓகே, ஐயாட பேர் ஒருக்கா சொல்லுங்களேன், உங்களோட பேர்.
ரெண்டு பேரும் கதிராப்படி படிவே.
ஓகே, இப்போ இங்க வந்தோம், இந்த முந்திரியம்பழம் இந்த சீசன், இந்த முந்திரியம்பழம் எப்படி விற்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக ஐயா வந்து சந்திச்சாச்சு. அப்படியே வந்து அங்கால போவோம் என்ன ஜோய், நம்ம போகல அந்த முந்திரியம்பழம் விற்கிறார்கள் டைம் கேட்டுட்டு 7 மணி நேரம் வண்டி சாப்பிடுவோம்.
ஓ,
அப்படியே அந்த தோட்டத்துக்குள்ளேயும் போய் இருக்கா பார்த்துட்டு வருவோம். உண்மையா என்ன இப்ப முந்திரியம்பழம் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு ஐயா. இப்ப இது சீசன் என்ன, இப்பதான் வந்து அந்த காய்க்க தொடங்குற சீசன்,
இது இந்த டைமுக்கு போய் தோட்டக்காரன் அங்கே பழவுக்கு நிற்க மாட்டாங்க.
நிக்க மாட்டாங்க. முந்திரியம் பழம் எவ்வளவு ஒரு பேக்? இப்ப கிலோ பேக்ல எத்தனை இருக்கு?
குத்து மதிப்பா போட்டு நாங்க ரெண்டு.
குத்து மதிப்பா போட்டு விடுறானா?
12 கிடக்கு 10 கிடக்கு.
இப்போ ஒரு பேக்ல கூட ஒரு பேக்ல குறைய இருந்தா
இது என்ன வெட்டின மாதிரி வச்சிருக்கீங்களா? உப்பு எல்லாம் போட்டு.
உப்பை போட்டு சாப்பிட்றான் போக கணக்க பேர் வாங்கி போவாங்க.
இது எவ்வளவு? இது
100 ரூபா உப்புக்கு 50 ரூபா, பழத்துக்கு 50 ரூபா.
உப்புக்கு 50 ரூபா, பழத்துக்கு 50 ரூபா.
அப்படிதான்.
இப்படிதான் பாக்குறதா?
இது உப்பு போட்டா இருக்கு ஐயா.
இல்லைம்மா, போட்டு போட்டா கைஞ்சு
போட்டு தருவீங்களா? போட்டு தருவீங்களா? போடுறேன்டா. அடுத்த இது
500 ரூபா.
ரெண்டு 100 ரூபா தான். ரெண்டு வெட்டு 400 ரூபா தான், வெட்டாட்டி 100 ரூபா தான்.
ஓ
இல்லாட்டி ஐயா கத்திக்கு 50 ரூபா சொல்லுவார் வெட்டுறது.
பவித்ரா வேணுமா? எப்படி இருக்கு? வேற லெவல் இருக்கு தானே? என்ன
போட்டுதாங்க 100 ரூபா உப்பு போட்டுதாங்க.
சரி, என்ன மாதிரியா நம்ம சும்மா பண்ணிக்கலாம்.
எனக்கு அதை உப்பு போட்டு தாங்க. இதோட ஒரு பழம் உண்டு தாங்களா எனக்கு, ஒரு ஒத்த பழம் உண்டு.
எடுங்க எடுங்க.
எது எடுப்பேன்? எது நல்ல எனக்கு தெரியாது, எது நல்ல ஒன்று சொல்லுங்க.
உங்களுக்கு விரும்புறது எடுங்க மேம். உங்களுக்கு இல்லாதா?
நல்ல பழம்னு சொல்லுங்க.
ஆனா இது வந்து தொண்டைக்கு இந்த கரல் மாதிரி
விடிய இந்த பாட்டு பாடுவா.
உண்மையாவா?
ஓ ஓ, நல்லா இருக்கும் குரு,
உண்மையாவா?
உனக்கு தெரியா?
நல்லா இருக்கும்.
வீடியோ ஜாமான் பாட்டு
இது இப்ப இந்த பழத்தை வட்டியே வச்சிருக்கேன்.
இங்க அவ கூட சாப்பிடக்கூடாதே.
இப்ப எவ்வளவு இதுக்கும் சேர்த்து?
அப்படி இல்ல, அந்த கரகரக்கிற சளியை வெளியேத்துறது தான். ஆக்களை சும்மா தடுமலாக்குறது என்று பயப்படுறோம்.
உண்மையா? ஆனா கிரந்தி என்றது இல்லையா?
அங்க ஒன்னும் இல்ல, இந்த சளி நம்மட சளியில வெளியேத்துது. கொஞ்சம் காரப்பச்சி பாருங்க, அப்படியே கட்டியா வரும்.
ம்
வகுத்து திரட்டுற பிரச்சனை இருக்குல்ல, அப்படி அதுல அதுக்கு வயிற்று திரட்டுறதுக்கு கீரை பூச்சை கொல்லு.
அதுக்குதான் நான் வரேன். அவ்வளவு சாப்பிடாத
ஆ
இதா?
ஓ, வகுத்து திரட்டாது பிறகு. இன்றைக்கு நாளை உங்களுக்கு திரட்டுற பிரச்சனை இருந்தா நாளைக்கு திரட்டாது. நீங்க சாப்பிட்டு போய் பாருங்க, நாளைக்கு வந்து சொல்லுங்க.
எவ்வளவு போகுது காய்ச்சி ஒரு கிலோ?
என்ன பச்சையா?
இல்ல இது ரோஸ்டட்.
அது 700 ரூபா வாங்குறாங்க இப்போ.
வாங்குறாக்கள் ரூபாய்க்கு வேண்டாங்க கொண்டு வந்து முடியாது.
முழுசா உடையாது தானே, 700 ரூபா தாங்கிறாங்க.
இதையும் பிடிக்கும். எவ்வளவு அண்ணா?
100 ரூபா தானே எல்லாத்துக்கும்.
அதுக்கு இஞ்சேதா ஒத்த பழத்துக்கு இஞ்சேது.
உப்புக்கு 50 ரூபா, பழத்துக்கு 50 ரூபா.
ஓகே, அப்ப முந்திரியம்பழம் இடையில வாங்கின நாம அந்த ஐயாட்ட முந்திரியம்பழம் எப்படி பிசினஸ் நடக்குதுன்றெல்லாம் கேட்டு நாம அப்படியே இங்க வந்துட்டோம்.
ஓ,
இது வந்து இந்த வளவை பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட அம்மா அப்பாட வளவு. அம்மா அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு கொடுத்த வளவு. இது அப்படியே களுவாஞ்சிக்குடி என்றதுல இருக்கும். இந்த வளவு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முந்திரியம் மரம் ஃபுல்லா இதுலயே தெரியுது பாருங்க, எல்லாமே வந்து முந்திரிய மரம் தான். இதுக்கு வந்து லொக் பண்ணியிருக்காங்க. ஆனா கீ வந்து காருக்குள்ள இருக்கணும்.
இதுக்குள்ள கூட்டிட்டு போய் நமக்கு என்னடா தரப்புறான்?
பாம்பு கூட ஐயா இதுக்குள்ள.
திர திர திர.
ஜோய் கவனம் புதஞ்சிருவா உன் உடம்பு சைஸுக்கு.
ஓ திர மச்சான்.
ரைட், திருவடி.
இதுக்கு கீ தேவையில்ல, இவ்வளோ கையால் படி அடிச்சா உடஞ்சிரும் போல.
இங்க வந்து ஆட்கள் பாக்குறவங்கடா உள்ளுக்குள்ள. இது ஒரு ஆட்கள் வச்சிருக்கு இந்த முந்திரி தோட்டத்தை வந்து பாக்குறதுக்கு.
ஏன் பழைய காலத்து இடம் அது, பழைய காலத்து இடமாடா.
இல்ல இங்க பாரு, இது பாத்திருக்கியா நம்மளோட ஊருக்குள்ள?
என்னது என்ன சவுண்டா?
பா இங்க வா, தொட்டாச்சிருங்கி.
எங்கட வீட்டு இருக்கிறது,
இங்க வா, தொட்டா சுருங்கிடும். அதியா?
எங்கட வீட்டு இருக்கு அப்ப இது Yuthesdran, இந்த மரத்தெல்லாம் கண்டிருக்கியா நீ?
ஆ எஸ். டேய் டேய், சரி இங்க வா.
நீ இப்படிதான் கதைக்கிறா.
முந்திரியம்பால நிக்கான்னு பாரு. இங்க பாரு, இந்த பருப்பு நிக்கி தனியே
கஜு அதை வந்து சாப்பிட்டுட்டா பூச்சி.
தனியே பருப்பு இது இல்ல இல்ல, அது அப்படித்தான். அது வந்து இப்படி வந்துருக்கு, மரத்துல இருந்து ஆஞ்சிருக்கேன் அப்படி கையில. இது வந்து தனியே பருப்பு மட்டும் என்ன அண்ணா, இனிதான் பெருக்கும் ஐயா.
பருப்பு மட்டும்.
என்ன இனிதான் பெருக்கு.
ஐயாவா நான் உனக்கு ஐயாவா?
வயசுக்கு மூத்தாக்கள் தானே நீங்க.
எப்படி நீங்க பவி
இதை கொஞ்சம் நில்லுங்க, இதை கொண்டு போய் என்ன செய்யலாமாண்டு கேட்போம் என்ன.
எங்கடா ஊரா
அப்ப இதை கொண்டு போய் என்ன செய்யலாமான்னு தெரியல, ஆஞ்சி என்ன செய்யறேன்னு தெரியுது இல்ல. அப்ப ஒருக்கா கேட்போமா, அம்மாட்ட கால் பண்ணி கேட்போமா, இதை கொண்டு ஆஞ்சிட்டு வந்தா என்ன செய்யலாமாண்டு கேட்டு என்ன செய்யலாமான்னா கொண்டு போகலாம்.
அப்படின்டா Yuthesdran?
ஆ
1 5 சரி ஆயிரா நிறைய ஆயணும்.
நிறைய ஆஞ்சிட்டு போமே வந்ததுக்கு. இது அப்படியே முந்திரியம் தோட்டம் ஃபுல்லா. ஹலோ, இந்த முந்திரியம் பருப்பு மட்டும் நிக்கிறது ஆயிரதா, பழமா பழுத்து பெருசா வந்து ஒரு ஆயணுமா? கொடுங்க. அங்க நிக்க அந்த அந்த பருப்போட சேர்த்து தொங்குது நிறைய. ஆனா அந்த பழம் இல்லை, பெரிய பழம் இல்லை. அப்புறம் பாரு. அப்ப இது இந்த தண்டுக்காய் ஆஞ்சி பிரியோசனம் இல்லல்ல. எடுங்க, வீடியோ கால் எடுங்க.
முந்திரியம் பால் பட்டா கையெல்லாம் சுட்டு போடும், முகத்துல எல்லாம் காயம் வரும்.
உண்மையாவா சொல்றீங்க?
அது ஆயக்குள்ள தெரிச்சா உரமா சரியான கவனமா
ஓ ஓ உனக்கு தெரியாடா, இந்த லவ் பண்ற ஆட்கள் அதை எடுத்து இதுல பேர் எழுதுவாங்க, கையில எழுதுறோம்.
முந்திரியம் பால் எடுத்து பேர் எழுதுறவங்களாம் கையில சூப்பரா பண்றாங்க.
அந்த பேரழுகிற முந்திய மரத்துல வெட்டுற அதெல்லாம் அது ஒரு பக்கம்.
ஓ
ஆ
ஆனா அது பட்டு தண்டா அது புற பெரிய காயமாகும், முகத்துல எல்லாம் கண்ணுக்குள்ள எல்லாம் படக்கூடாது.
ஆ
அந்த அந்த முந்திரியம் பருப்பை கிளவுஸ் போட்டு தான் நம்ம பவட்டுறவர், தெரியாதா உங்களுக்கு?
ஆ சரி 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 சரி
துண்டாக்கி போட்டுரும் அப்படியே சுட்டு படுறவன்.
சரி சரி. அப்ப நான் எடுக்கல, பாய் இல்லையா?
இல்ல இத கேளுங்களேன், வீடியோ கால் கொஞ்சம் சொல்றேன்.
ஆ வாங்க வீடியோ கால் எடுங்க. சரியா?
இதுதான் தண்டுக்காய், சரியா?
ஆ
இந்த தண்டுக்காயை வெட்டி நடுவுக்குள்ள வருமே சீட்ஸ், அதை எடுத்தா மாமா தேங்காய் போட்டு அரைச்சு சமைச்சு தரவன் நமக்கு.
ஆ அப்போ இதை கொண்டு வந்தா சமைச்சு தருவீங்களா? அதை என்ன எடுக்கலாமா?
ஓ வடிவா சமைக்கிற அரைச்சு.
எத்தனை ஆகணும் இது?
இது எத்தனை இல்ல, இந்த ஷாப்பிங் பேக்ல ஒரு காவாசி அரைவாசி காயணும். இது இது ஜுதி, இந்த மேல இருக்கே இந்த தண்டு மாதிரி இதான் பழமா வாரு.
இதே சைஸில் இருக்கிற ஆஞ்சா சரியானே? ஆ
மேல தண்டு மாதிரி இருக்கிறதான் பழமா வரும். அந்த கீழே இருக்கிறத வெட்டி ரெண்டா அத வடிவா துடைச்சி எல்லாம் கழுவி எடுக்கணும்.
ஆ
அதுல எல்லாம் அந்த அந்த இது இருக்கும், அந்த பால்.
ஆ
அதுக்கு கையில கிளவ் போட்டு கொண்டுதான் செய்யற.
இப்போ இதான் இந்த சைஸில் இருக்கிற ஆஞ்சி வந்தா எனக்கு அந்த கறி செஞ்சு தருவீங்களா?
செய்து இந்த சைஸ் ஓகே. ஓ இந்த சைஸ் ஆஞ்சா கொஞ்ச காலத்துக்கு பிறகு பழம் இருக்காது.
ஆ
பழம் அங்கிருந்து வர நான் வாஞ்சிட்டு வந்தா.
இப்போ ஆய சொல்றீங்களா வேணாம்னு சொல்றீங்களா என்ன? சரியா, நம்ம இதை ஆஞ்சு எடுப்போமா?
ஓகே.
ஒரு பேக் ஒன்று வண்டி எடுத்தா சரி.
வேற என்னடா யூஸ்ட நீங்க இதுக்குள்ள இருக்கு? நீங்க உங்களோட வளவுன்றீங்க, இது எத்தனை ஏக்கர் இது?
இதுக்குள்ள முந்திரியம் பழம். இது எனக்கு அதில் விளக்கமெல்லாம் தெரியாது. நம்ம இங்கே வார குறைவு, அம்மாக்கள் தான் வாரண்டா வந்து பார்த்துட்டு போவாங்க, மற்றபடி குறைவு.
ஆ. ம் ம்
அப்போ இந்த சைஸில் பழத்தை வந்து ஆஞ்சிட்டு வரட்டாம் இந்த கறி ஒன்று செஞ்சு தராவாம் அங்கே அம்மா மாட்ட சொல்லி.
ம் ம்
அப்போ இந்த பழத்தை ஆஞ்சிட்டு போயிட்டு இந்த வீடியோ வந்து இதோட நிப்பாட்டுறேன். இந்த பழத்தை வந்து நிறைய வந்து ஆய போகிறேன்.
ஆ
ஆஞ்சிட்டு போயிட்டு அடுத்த வீடியோவில் வந்து இது ஒரு கறி வந்து செய்வோம். இதில் என்ன கறி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம்.
ஓகே
என்ன எனக்கு தெரியாது எப்படி செய்கிறேன் சீரியஸாக.
ஓகே.
என்ன இந்த பருப்பை வச்சு அதை அரைச்சி வந்து கறி வந்து செய்கிறான்.
ம் ம் ம்.
அப்போ அதை எப்படி செய்கிறாங்கன்றதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஏன்டா இன்னும் வந்து பெரிய பழமாக வந்து ஆகலை, சின்ன சின்ன இந்த சைஸில் வந்து நிற்கிது. இந்த சைஸில் வந்து கறி தான் வந்து செய்யலாமா. இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.